இது ஒரு கோயில். இருளி மாடன் நல்லா மீசை வச்சுக்கிட்டு ஒரு தலையில் கிரீடம் வச்சுக்கிட்டு இருக்க கிராம தேவதை இது. அதுபோல் இவர் அருவாள் இதெல்லாம் வச்சுருக்காங்க. கிராம தேவதைகள் எல்லாமே இதில் ஆனது தான். சுதை சிற்பங்கள் மண்ணால் ஆனது தான். ஆதி காலத்தில் மண்ணால் தான் செய்தார்கள் கடவுள் உருவங்களை. இவரும் ஒரு கடவுள்தான். ஆனால் காலப்போக்கில் மாறிவிட்டது. எப்பொழுது மதங்கள் தோன்றியதோ அப்பொழுது எல்லாமே மாறிவிட்டது. மனமாற்றம்தான். உண்மைக்கு புறம்பாக பலர் சொன்னதை இவர்கள் எல்லாம் எடுத்துக்கொண்டார்கள். கடவுள் இருக்கிறாரா இல்லையா என்றால் இல்லை என்பதுதான் உண்மை. ஆனாலும் பலவிதமான கடவுள்களை உருவாக்கினார்கள். ஒரு மனிதன் இன்னொரு மனிதனை கடவுளாக உருவாக்கினான். புராணத்தை எடுத்துக்கொண்டு அவர்கள் அந்த கதைகளை வடிவமைத்தார்கள், எழுதினார்கள், நாடகமாக நடத்தினார்கள். அப்படித்தான் பல கடவுள்களை மனிதன் உருவாக்கினான் தன்னுடைய சுய லாபத்திற்காக. வேறு எதுவும் இல்லை. தன்னுடைய சுய லாபத்திற்காக அவன் செய்ததுதான். ஆனாலும் இன்று மக்கள், பொது மக்கள், அறியாதவர்கள், அவர்கள் எல்லாம் நம்புகிறார்கள், கடவுளை நம்புகிறார்கள். அது தருவார், இது தருவார், இதை வேண்டிக் கொண்டால் அது நடக்கும், இது நடக்கும் என்று யாரோ சொல்வதை அல்லது பலர் சொல்வதை இவர்கள் கேட்டுக்கொண்டு அதன்படி அவர்கள் செய்கிறார்கள். தன்னுடைய பிழைப்பிற்காக மற்றவர்கள் செய்த சூழ்ச்சிதான். உண்மையிலேயே கடவுள் இருந்தால் அவர் யார் என்று தன்னை வெளிக்காட்ட மாட்டாரா? தனக்கு வேண்டியதை உதவி செய்வாரா? அதனால்தான் மனித தெய்வம் என்று நமக்கு யார் உதவி செய்கிறார்களோ, யார் உதவி செய்தார்களோ, இதோ இந்த மாடன், அதுபோல அவர்கள்தான் அந்த கிராமத்திற்கு ஒரு காப்பானாக இருந்தவர், காவலாளியாக இருந்தவர். ஆனால் இன்று அதை எல்லாவற்றையும் சுயலாபத்திற்காக மாற்றிவிட்டார்கள். அதனால்தான் நான் இந்த இவர்கள் சொல்வதையெல்லாம் நம்புவதில்லை, நான் வழிபடுவதும் இல்லை. 2600 வருடங்களுக்கு முன்பே மகாவீரர் சொன்னார். அவருடன் சார்ந்த 23 தீர்த்தங்கரர்களும் கடவுள் இல்லை என்று சொன்னவர்கள். கௌதம புத்தரோ அவரும் கடவுள் இல்லை என்று சொன்னார்கள். எனக்கு தெரியாது என்றார்கள். அவருடைய சீடனாக இருந்தவர் கேட்டார், கடவுள் இருக்கிறாரா இல்லையா என்று. சொன்னார், எனக்கு தெரியாது என்றார். எப்பொழுது சொன்னார்? ஞானம் அடைந்த பிறகுதான் சொன்னார். அதற்கு முன்பு அவருக்கு ஞானத்தில் இருந்தார். ஞானம் வந்த பிறகுதான் அதை அவர் சொன்னார். எனவே கடவுள் இருக்கிறாரா இல்லையா என்றால் நீ ஆராய்ந்து தெரிந்து கொள், மற்றவர்கள் சொல்வதை கேட்காதே. நமக்கு பகுத்தறிவு இருக்கிறது, ஆராயும் அறிவு இருக்கிறது, தோண்டி எடுக்கக்கூடிய தன்மை நமக்கு இருக்கிறது. மண்ணில் புதைந்துவிட்ட அனைத்துமே தற்பொழுது வெளியே வந்துவிட்டது. இந்த கீழடியில் தோண்டிய பொழுது எந்த விதமான வழிபாட்டு பொருள்கள் கிடைக்கவில்லை. மனிதன் இயற்கையை நம்பினான். ஏனென்றால் வளத்தை தருவது இயற்கைதான். மழை, காற்று, வெளிச்சம், அனல், இதுதான் மனிதனுக்கு உதவியாக இருந்தது. எனவே சிந்திக்க வேண்டும். யார் ஒருவர் சிந்திக்கிறாரோ, ஏன், எப்படி, எதற்கு என்று ஒருவர் ஆராய்கிறாரோ அப்பொழுதே அவன் ஞானியாகிறான். அதுவும் சாதனங்களை செய்தால் விஞ்ஞானியாக மாறுகிறான். அந்த வகையில்தான் நமது பள்ளிக்கூடத்திலும் சரி, கல்லூரியிலும் சரி, எங்கு சென்றாலும் அவர்கள் வாழ்க்கைக்கு எது தேவையோ, விஞ்ஞானமோ சரித்திரமோ பூகோளமோ அதைத்தான் சொல்லித் தருகிறார்கள். கடவுளை பற்றி யாரும் சொல்வதில்லை. அதெல்லாம் மற்றவர்கள் சொல்வதுதான். எனவே நாம் எதை நம்ப வேண்டும், எதை நம்பக்கூடாது. நம்பிக்கை என்பது வேறு, உண்மை என்பது வேறு. நம்பிக்கை என்பது நமக்குள்ளே ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய ஒரு கொள்கை. ஆனால் உண்மை என்பது அது அல்ல. மத நம்பிக்கை வேறு, கடவுள் நம்பிக்கை வேறு. மனித நம்பிக்கை என்பது அவர்களாக உருவாக்கி கொள்வது. உண்மையிலேயே நம்பிக்கை என்பது உறுதிப்பாட்டுடன் திருப்பி அதை செய்தால் அது நிகழும் என்ற நிலையில் இருப்பதுதான் ஆனால் திரும்பி செய்ய முடியாத அளவிற்கு, பரீட்சைக்கு பண்ண முடியாத அளவிற்கு இருந்தால் அது நம்பிக்கை அல்ல. எனவே நாம் எதை நம்ப வேண்டும், எதை நம்பக்கூடாது என்று ஆராய்ந்து முடிவெடுப்பது தான் சரி என்று நான் கருதுகிறேன். எனவே இது என்னுடைய கருத்து. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான கருத்துக்கள் இருக்கும், அனுபவங்கள் இருக்கும். அதெல்லாம் உண்மை என்று கருதி விடுவது அவர்களுடைய விருப்பத்தை சார்ந்தது. எனவே எதையும் ஆராய்ந்து அறிந்து கொள்வதே சரி என்று இந்த காலை பதிவை நான் நிறைவு செய்கிறேன். நான் தற்போது இருக்கும் இடம் 5ஆம் கட்டளை, தென்காசி மாவட்டம். தற்பொழுது நடைபயிற்சிக்காக இந்த சாலை வழியாக செல்கிறேன். ராம்நகர் என்ற ஒரு இடம் இருக்கிறது. அங்கிருந்து ஆலங்குளம் செல்லலாம். ஆலங்குளம் சென்றால் அங்கிருந்து தென்காசியோ அல்லது திருநெல்வேலியோ அல்லது அம்பாசமுத்திரமோ செல்ல முடியும். ராம்நகரிலிருந்து பல இடங்களுக்கு நாம் போக முடியும். முக்கியமாக ஆலங்குளத்திலிருந்து அதுதான் நேர்பாதையாக இருக்கும். ராம்நகர் சென்றால் அங்கிருந்து நாம் அம்பைக்கு போக முடியும். அப்படித்தான் நான் கடந்த முறை அம்பை சென்று வந்தேன். நண்பர் சந்திரசேகரை சந்தித்தேன். அவருடன் மதிய உணவு சாப்பிட்டு வந்தேன். 2 முறை அவரை சந்தித்துள்ளேன். நேற்று கூட அவரிடம் பேசினேன். முடிந்தால் சந்திப்போம் என்று சொல்லியுள்ளோம். பார்க்கலாம், ஏது எப்படி நடக்கும் என்று நாம் பார்க்கலாம்.